பிரியமானவர்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இந்த வருடத்தில் 8 மாதங்கள் முடிக்க கர்த்தர் நமக்கு உதவி பாராட்டிட்டார். கர்த்தரை துதிப்போம், ஸ்தோத்திரிப்போம். இப்போது 9வது மாதத்துக்குள்ளே நாம் காலடி எடுத்து வைத்திருக்கிறோம். இந்த மாதத்துக்குரிய வாக்குத்தத்த வார்த்தையை பார்க்கலாமா? சங்கீதம் 40:17. நான் சிறுமையும் எளிமையுமானவன், கர்த்தரோ என் மேல் நினைவாய் இருக்கிறார். தேவரீர் என் துணையும் என்னை விடுவிக்கிறவருமாய் இருக்கிறீர். என் தேவனே தாமதியாதையும். பிரியமானவர்களே, இந்த வார்த்தை தான் இந்த மாதத்துக்குரிய வாக்குத்தத்த வார்த்தையாக கர்த்தர் நமக்கு தந்திருக்கிறார். இதில் பாருங்க, சங்கீதக்காரனாகிய தாவீது எப்படி சொல்லியிருக்காருன்னா, நான் சிறுமையும் எளிமையுமானவன் அப்படின்னு சொல்லியிருக்கார். இன்னைக்கு கூட இதை பார்த்து கொண்டிருக்கிற நம்மளை நிறைய பேர் என்ன நினைக்கிறோம், எனக்கு ஒரு சக்ஸஸ் பார்க்காம நான் இன்னும் பழைய நிலைமையிலே இருக்கேன், எனக்கு இன்னும் முன்னேற்றத்துக்குள்ளே வரல, நான் ரொம்ப சிறுமைப்பட்டிருக்கிறேன், என்னுடைய இடத்துல நான் ரொம்ப சாதாரண நிலைமையில இருந்து கொண்டிருக்கிறேன் என்று நீங்கள் ஒருவேளை நினைத்து கொண்டிருக்கலாம். அதனால தான் ஆண்டவராகிய கர்த்தர் இன்றைக்கு உங்களை பார்த்து சொல்லுகிறார், இந்த மாதத்தில் நீ அப்படி நினைத்து கொண்டிருக்கிறப்பா அப்படின்னு சொல்லிட்டு அந்த தாவீது எப்படியாக அவரை சொல்லுகிறார் பாருங்க, டிக்ளேர் பண்றாருன்னு பாருங்க. கர்த்தரோ என் மேல் நினைவாக இருக்கிறார். நீங்க அப்படி நினைச்சிட்டு இருக்கீங்க, ஆனா வானத்தையும் பூமியையும் உண்டாக்கின தேவன் ராஜாதி ராஜா என்ன நினைக்கிறார் அப்படின்னா உங்கள் மேல் நிறைவாக இருக்கிறாராம். இதை நம்ம எங்க பார்க்குறோன்னா ஏசாயா 49:16 பார்க்குறோம். இதோ என் உள்ளங்கைகளில் உன்னை வரைந்து வைத்திருக்கிறேன். அவருடைய உள்ளங்கை பாருங்க, உள்ளங்கைகளில நம்மளை வரைந்திருக்கிறாராம். சாதாரணமாக எழுதலை, ஒரு கல்லில் பதிச்சிருப்பாங்க இல்லையா, அதை இங்கிலீஷில் ரொம்ப அழகாக போட்டிருப்பாங்க, கார்டு அப்படின்னு போட்டிருப்பாங்க. Engraved you on the palms of hands அப்படின்னு சொல்லி பார்க்குறோம் பிரியமானவர்களே. ஸோ அதாவது செதுக்கப்பட்ட ஒரு இது, செதுக்கப்பட்டுட்டோம்னா நம்ம என்ன பண்ணுவோம், அதை அழிக்க முடியாதுல்ல. ஸோ அப்படியாக நீங்கள் வேணால் எப்படி நினைக்கலாம், நான் ரொம்ப சாதாரணமாக இருக்கேன் சாமி இந்த உலகத்தில் அப்படின்னு நீங்கள் நினைக்கலாம். ஆனால் ஆண்டவராகிய கர்த்தர் உங்களை பார்த்து சொல்லுகிறார், உங்களை உள்ளங்கைகளில் வரைந்து வைத்திருக்கிறாராம் அப்படின்னு சொல்லுகிறார். அப்படின்னா எப்படி இருக்கும், நீங்கள் ரொம்ப ஸ்பெஷல் அப்படின்னு ஆண்டவராகிய கர்த்தர் நீங்கள் இப்படி நினைத்து கொண்டிருக்கிறீங்களே, நீங்கள் எனக்கு ரொம்ப முக்கியம் அப்படின்னு சொல்லி ஆண்டவராகிய கர்த்தர் இதில் சொல்லுகிறத பார்க்குறோம். இரண்டாவதாக என்ன பார்க்குறோன்னா, தேவரீர் என் துணையும். இப்போ நம்ம தனியாக இருக்குமோ அப்படின்னு கூட நீங்கள் ஒரு வேளை நினைத்து கொண்டிருக்கலாம். எனக்கு யார் இல்லையே, எனக்கு ஹெல்ப் பண்ணுறதுக்கு யார் இல்லையே அப்படின்னு கூட நீங்கள் நினைத்து கொண்டிருக்கலாம். ஆண்டவராகிய கர்த்தர் இன்றைக்கு உங்களை பார்த்து சொல்லுகிறார், நான் உனக்கு துணையாக இருக்கேன் அப்படின்னு சொல்லுகிறார். ஸோ கர்த்தர் நமக்கு துணையாக இருந்தால் எப்படி இருக்கும் பாருங்க.
நம்ம ஏசாயா 50:7 படிக்கிறோம்ல, கர்த்தராகிய ஆண்டவர் எனக்கு துணை செய்கிறார், ஆகையால் நான் வெட்கப்படேன், நான் வெட்கப்பட்டு போவதில்லை என்று அறிந்திருக்கிறேன், அதனால் என் முகத்தை கற்பாறையை போலாக்கினேன். அப்போ பாருங்களேன், அப்போ எந்த பயமும் இருக்குல்ல, அவர் நமக்கு துணையாக இருக்கும்போது எந்த பயமுமே நமக்கு கிடையாது. பிரியமானவர்களே, சாத்ராக், மேஷாக், ஆபேத்நேகோ அவங்க என்ன சொன்னாங்க அந்த ராஜாட்ட? நாங்கள் வந்து இந்த சிலையை ராஜாவை சிலையாக்கி கும்பிட சொன்னாங்கல்ல, நாங்கள் வந்து அப்படி கும்பிட மாட்டோம், அங்கே வானத்தையும் பூமியும் படைத்த தேவனை தான் கும்பிடுவோம். அப்போ என்ன சொன்னாங்க, அப்படி நீங்கள் கும்பிடலைன்னா தீச்சூளையில் நான் போட்டுருவோம்னு சொன்னாங்க. அது 7 மடங்கு அதிக தீயை ஏற்படுத்தி போட்டுருவோம் அப்படின்னாங்க. அவங்க என்ன சொன்னாங்க, பரவாயில்ல இல்லை போடுங்க, எங்கள் தேவன் தப்புவிப்பார், தப்புவிக்காட்டாலும் கூட நாங்கள் வந்து கும்பிட மாட்டோம் அப்படின்னு சொல்லி போகும்போது அந்த தீச்சூளையில் அந்த 3 பேரோட ஒருத்தர் இருந்தார். அவர் தான் யாரு? கர்த்தர் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து அவங்களோட கூட இருந்தார். அந்த தீயில வந்து அவங்க வெளியே வர்றாங்க. யாராவது தீச்சூளையில் லைட்டாக தொட்டாலே சூடாக இருக்கும். ஆனால் தீச்சூளையிலேருந்து வர்றவங்களுடைய முடி கூட கருகலை, அவங்க ட்ரெஸ் எதுவுமே ஒரு சேதம் இல்லாமல் வந்தாங்க. ஏன்னா ஆண்டவராகிய கர்த்தர் துணையாக இருக்குது. இன்றைக்கு உங்களை பார்த்து சொல்கிறார், ஒருவேளை நீங்கள் கடந்து போகிற பாதைகள் அப்படிப்பட்ட ஒரு பாதைகளாக இருக்கலாம். ஆனால் கர்த்தர் உங்களோடு இருக்கும்போது அதில் எதுவுமே உங்களுக்கு ஒரு பிரச்சனையே இல்லாதபடி அழகாக நடத்துவார். ஸோ நீங்கள் எதை குறிச்சும் நீங்கள் பயப்படாதீங்க அப்படின்னு இதில் தாவீது வந்து டிக்ளேர் பண்ணுகிறார். அதை போல என்னை விடுவிக்கிறவருமா இருக்கிறேன் அப்படின்னு போடுகிறார். சங்கீதம் 50 நம்ம பார்ப்போம். ஆபத்து காலத்திலே என்னை நோக்கி கூப்பிடு, நான் உன்னை விடுவிப்பேன். அதாவது கர்த்தர் என் மேல் நினைவாக இருக்கிறான்னு சொல்லி நம்ம விட்டு விடலை. நம்ம என்ன பண்ண போகிறோம், அதிகமாக அவர்கிட்ட ஜெபம் பண்ண போகிறோம். இப்போ மோசஸ் எப்படி அந்த இஸ்ரவேல் ஜனங்களுக்காக அவருடைய சமூகத்தில் போய் நின்று கேட்டார்ல, கர்த்தாவே நீர் ஆபிரகாமுக்கு வாக்கு கொடுத்தீர் அல்லவா, அந்த வாக்கு கொடுத்ததை நீங்கள் நினைங்க சுவாமி அப்படின்னு சொல்லி சொன்னால, அதே போல நாம் என்ன சொல்ல போகிறோம், ஆண்டவரே எனக்கு வாக்கு கொடுத்தீர் அல்லப்பா, நீர் என் தேவன் அல்லவா, நீர் என்னை மீட்டீர் அல்லவா அப்படின்னு நீங்க வந்து என்ன சொல்லணும், டிக்ளேர் பண்ணணும். ஆண்டவரே நீங்க என் மேல நினைவா இருக்கீங்கல்ல சுவாமி அப்படின்னு நீங்க அவர்கிட்ட சொல்ல சொல்ல, அவர்கிட்ட ஜெபம் பண்ண பண்ண எப்படி ஆகுமா, நம்மளை எந்த பிரச்சனைகளிலிருந்தும் அவர் விடுவிக்க வல்லவராக இருக்கிறாராம். அதாவது சங்கீதம் 50:15 வசனம், ஆபத்து காலத்தில் என்னை நோக்கி கூப்பிடு, நான் உன்னை விடுவிப்பேன் அப்படிங்கிறார். ஸோ இந்த சுச்சுவேஷனில் நம்ம ஆண்டவராக இயேசு கிறிஸ்துக்கிட்ட நம்ம அதிகமாக ஜெபிக்க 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 நம்ம எப்படியாகவும் விடுதலையாக்கப்படும். ஒரு அதில் வந்து ஒரு பிரச்சனையிலேருந்து விடுவிக்கப்படுகிறவர்களாக இருப்போம். ஏன்னா நம்ம ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவை நம்ம தேடுகிறவர்களாக இருக்கோம், அதிகமாக அவர்கிட்டத்தில் ஜெபிக்கிறவர்களாக இருக்கிறோம். ஸோ இது இப்படியாக வந்து இந்த மாதத்தில் நம்ம என்ன சுச்சுவேஷனில் இருக்கோம். ஒருவேளை பிள்ளைகள் எனக்கு வந்து நான் ரொம்ப கஷ்டப்பட்டு படிக்கிறேன், ஆனால் எனக்கு வந்து எனக்கு மார்க் ஸ்கோர் பண்ணவே முடியலன்னு கூட பிள்ளைகள் இன்றைக்கி கவலைப்பட்டு கொண்டிருக்கலாம். நீங்கள் ஆண்டவராக இயேசு கிறிஸ்துல இதை திருப்பி சொல்லுங்கள், ஏசப்பா என்ன நீங்கள் உங்கள் உள்ளங்கையில் வரைஞ்சி வச்சுருக்கீங்கல்ல சுவாமி, என்னை நினச்சி பாருங்கள், எனக்கு வரமாட்டேங்குது சுவாமி, எனக்கு நாலேஜ் கொடுங்க, எனக்கு இதில் படிக்கக்கூடிய ஒரு ஞானத்தை கொடுங்க சுவாமி அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். பிள்ளைகள் வேலைக்காக காத்திருக்க பிள்ளைகள் நீங்கள் கேட்கலாம். நிச்சயமாக கர்த்தர் உங்களுக்கு இந்த மாதத்தில் வேலையை கொடுத்து ஆசீர்வதிப்பார். மேரேஜுக்காக வெயிட் பண்ணுற பிள்ளைகள் உங்களுக்கு ஏற்ற ஒரு லைஃப் பார்ட்னரை ஆண்டவராக இயேசு கிறிஸ்து உங்களுக்கு தரப்போகிறார். பிரியமானவர்களே, பிஸ்னஸில் நல்ல ப்ராஃபிட் வேணும்னு ஒரு வேளை காத்து கொண்டிருக்கலாம். பிரச்சனைகள் மத்தியில் கூட நீங்கள் போய் கொண்டிருக்கலாம். நிச்சயமாக ஆண்டவர் பாருங்க உங்களை உள்ளங்கைகளை வரைந்து வைத்திருக்கிறார், உங்களுக்கு துணையாக இருக்கிறார். அதனால நிச்சயம் உங்களுக்கு அதில் ஒரு பெரிய நீங்கள் ஒரு சக்ஸஸாக பார்க்க போகிறீங்க. கடன் பிரச்சனையிலேருந்து கூட கர்த்தர் உங்களுக்கு ஒரு பெரிய விடுதலையை தரப்போகிறார். நோயின் மத்தியில் போகிறவங்க நிச்சயமாக கர்த்தர் உங்களுக்கு ஒரு நல்ல சுகத்தை தரப்போகிறார். இன்னும் என்னென்ன காரியங்களுக்காக ஒரு வேளை நீங்கள் காத்து கொண்டிருக்கலாம். எல்லா காரியத்திலையும் கர்த்தர் உங்களுக்கு என்ன பண்ண போகிறார்? ஒரு பெரிய விடுவிக்கிறவராக, உங்களுக்கு துணையாக இருக்கிறவராக அவர் வந்து இருக்க போகிறார். பிரியமானவர்களே, ஸோ இன்றைக்கு நான் இப்படிப்பட்ட நிலைமையில் இருக்கிறேன்னு நினைக்கிற நம்மளுக்காகத்தான் கர்த்தர் இந்த மாதத்தில் இந்த வார்த்தை. ஸோ ஒன்றை குறிச்சும் நீங்கள் கவலைப்படாதீங்க. அன்றைக்கு சாத்ராக் மேஷாக் ஆபேத்நேகோடு இருந்த தேவன், மோசேயோடு இருந்த தேவன் இன்றைக்கு நம்மத்திலும் நம்மளோடு கூட இருக்கிறார். நிச்சயமாக நம்முடைய ஒவ்வொரு காரியங்களையும் அவர் என்ன மாற்றுவார்? ஜெயமாக மாற்றி தருவார். ஏன்னா அவர் என்ன பண்ணியிருக்கார்? நம்மளை அவருடைய உள்ளங்கைகளில் வரைந்து வைத்திருக்கிறார். அப்போ அது எப்படி இருக்கும்? நம்ம சொல்ல prayer பண்ண prayer கர்த்தர் நம்மளை பார்த்து கொண்டே இருப்பார். இந்த மகளுக்கு செய்யணுமே, என்னை இவ்வளோ நம்பியிருக்காள், இந்த மகனுக்கு செய்யணுமேன்னு சொல்லி நமக்காக முன் வந்து அந்த காரியத்தை அவர் வாய்க்க பண்ணுவார். பிரியமானவர்களே, இன்றைக்கு என்னோடு கூட இருந்து ஜெபிக்கிறீங்களா? ஒரு விசுவாசத்தோடு கூட என்னோடு கூட ஜெபிங்க. எங்களை அதிகமாய் நேசிக்கிற நல்ல தகப்பனே, இப்பொழுது கூட அப்பா உம்முடைய சமூகத்தில் வந்திருக்கோம் சுவாமி. கர்த்தாவே, நாங்கள் உண்மையாகவே ரொம்ப சாதாரண ஒரு நிலையில இருக்கோம். இந்த சங்கீதம் 40ல 17வது வருஷம் சொன்னப்பல சிறுமையும் எளிமையுமா இருக்கிறோம். இருக்கிறதுலையே ரொம்ப சாதாரணமாக இருக்கோம் சுவாமி. ஆண்டவரே, நீங்கள் எங்கள் மேலே நினைவாக இருக்குன்னு எங்களுக்கு நீங்கள் எனக்கு சொல்லியிருக்கீங்க, வாக்கு கொடுத்துருக்கீங்க, எங்களுக்கு துணையாக இருக்கிறேன்னு சொல்லியிருக்கீங்களே, எங்களை விடுவிக்கிறவராக இருக்கிறேன்னு சொல்லியிருக்கிறப்பா. எங்கள் வாழ்க்கையில் நாங்கள் கடந்து வருகிற இந்த பிரச்சனைகள்லேருந்து கூட ஏசப்பா நிச்சயமாக எங்களுக்கு ஒரு பெரிய விடுதலையை இந்த மாதத்தில் நீர் தருவீர் என்பதை நாங்கள் விசுவாசிக்கிறோம் சுவாமி. எப்படி தாவீது அதை அறிக்கை செய்து அவரை ஆண்டவரை அதை பெற்றுக்கொண்டாரோ அதே போல நாங்களும் பெற்றுக்கொள்ள எங்களை வணைவீராக சுவாமி. ஒரு நாளும் விட்டு போகாத ஒரு கிருபை எங்களுக்கு கொடுங்க சுவாமி. அதை தாமதியாதையும் அப்பா சீக்கிரத்தில் எங்களுக்கு வாய்க்க பண்ணுவீராக சுவாமி. நிச்சயமாய் நீ செய்வீர் என்பதை விசுவாசிக்கிறோம், நன்றி செலுத்துகிறோம். மீட்பர் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் கேட்கிறோம் அன்பின் தகப்பனே, ஆமென். God bless you. Have a blessed month.